நான் அதனால் விட்டு பிடிக்கிறாங்க இங்கே வேலையிறனால வேலையை அனுப்பிச்சிடுறாங்க ஆளை பார்த்துட்டு பதர்றதுடா ஆமா அந்தடா வாரமிக்கலாமலா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பிரபுவை தான் பார்க்க போகிறோம் பிரபு வந்து வைகை ஆற்றுல பயங்கரமாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு இந்த ரீசெண்ட்டாக கொஞ்சம் நாளாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் செட்டில் சூப்பரான மீனா விழுந்துகிட்டு இருக்கு கட்லா ரகங்கள்னு சொல்லலாம் அதுல வந்து சோலோ பிரபான்சா பிரபு பிடிக்கிறாப்புல அவருக்கு உதவியா தம்பியல் பின்ன கோபால் வராங்க பாருங்க அவங்க பால் செட்டுல வந்து சூப்பரான ஒரு சைஸ் பிடிக்கிறாங்க அந்த பால் செட்டுக்கு பயன்படுத்தும் முறை வந்து என்னென்ன கலந்தாங்கன்றது எல்லா வீடியோலையும் நான் காமிச்சிருக்கேன் இவங்க வந்து இப்போ கலந்து முடிச்சு ரெடி ஆயிட்டாங்க கேஷ் பண்றதுக்கு இது வந்து காலையில் போட்டு சாயங்காலம் எடுத்த மீன் ஒரே மீன் எப்படிப்பட்ட மீன் பாருங்க பிரபு அடுத்த மீன் அடுத்த மீன் ரொம்ப தூரம் போக விடாத ரொம்ப தூரம் போக விட்றாத இப்படி மேக்கரையாகவே போனா என்ன இங்கிட்டே கொண்டு வந்துருப்பா ஏய் இப்போதைக்கு நீ சுத்த கிட்டேரு பக்கத்துல வந்தோடனே கொடு மீதா மீன் எங்க வருதுன்னு பார்ப்போம் தம்பி அவர் லூஸ் விட சொன்னா விட்டுறா விட்டுறா எங்க எங்கே அங்கிட்டு இருக்கா அந்த பக்கம் போனா முள்ளு அதனால இங்கிட்ட இழுத்து கொண்டு வந்துட்டு அவங்க தான் இறங்கி தவி தவி எடுத்துட்றாயே அதுக்கு தான் எனக்கு டவுஸ் இருக்கேன் மீன் மேலே வர மாதிரி இருக்கியா பிரபு ஆ மேலே வருது மீன் வந்துட்டு தான் இருக்கு வந்துட்டு தான் இருக்கு மீன் வந்துட்டுருக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணி மெதுவாக எடுத்துகிட்டு பாருங்கள் நம்ம கோபால் வந்து இறங்கி உள்ளே இறங்கி பிடிக்க போகிறாரு பிரபு கொஞ்சம் அப்படியே வந்துட்டு அப்படியே நீ அப்படியே வா இங்கிட்டு வந்துச்சுன்னா என்னத்தை பாரு இங்கே பாரு இந்த வலை மாற்ற நேரத்தில் போய் சாவியை வழக்குள்ளே வாட்டிக்கிட்டு ஐயா

பொற்களம் தம்பி இங்கிட்டு வாடா மேல வாடா டே நீ மேல வாடா அவரு வாங்குவார் முதல் பிடிச்சுக்கிட்டோம் நீங்கிட்டு வாடா நீ உள்ள போகாதாப்பா

ரெண்டு கோர் ரெண்டு கோர் புல்லு கண்ட இல்லை ரோவு தான் மெருகல் மெருகல் ம் கோபாலு ரெடி ஆகிக்க ரெடி ஆகிக்கப்பா ரெடி ஆகிக்கப்பாச்சுதான் கொஞ்சம் பிடுங்க போகிற கண்டிஷன் இப்போ தான் வேலையை காமிக்கிறேன்

உடம்புல மாட்டி இருக்கா அதனால ஓடிக்கிட்டு இருக்கேன் தம்பிளா உங்க வாட்ருக்கு பார்த்துக்கணும் அங்கிட்டு இந்த மீனை பார்த்துட்டு நம்ம கிடைக்கிற மீனை விட்டுறக்கூடாது கூடாது மெது மெதுவா வா மெது மெதுவா ரெடி ஆகுப்பா

தம்பி பாருங்க தம்பியோட உதவியனால இந்த மீன் கிடச்சிருக்கு எவ்வளவு சைஸ் சூப்பரா தம்பி நல்ல அஞ்சு கிலோ வரும் சூப்பர்